பார்க்க போகிறது பயிற்சி 6.1இல் 12th sum question பாருங்கள். பாருங்க, முறையே 5 ரூட் 2 மற்றும் 10 ரூட் 2 அலகுகள் எண்ணளவு கொண்ட 3 ஐ கேப் ப்ளஸ் 4 ஜே கேப் ப்ளஸ் 5 கே கேப் மற்றும் 10 ஐ கேப் ப்ளஸ் 6 ஜே கேப் மைனஸ் 8 கே கேப் என்ற வெக்டர்களின் திசைகளில் அமைந்த விசைகள் ஒரு துகளை 4 ஐ கேப் மைனஸ் 3 ஜே கேப் மைனஸ் 2 கே கேப் என்ற வெக்டரை நிலை வெக்டராக கொண்ட புள்ளியிலிருந்து 6 i cap plus j cap minus 3 k cap என்ற வெக்டரை நிலை வெக்டராக கொண்ட புள்ளிக்கு நகர்த்துகிறது எனில் அவ்விசைகள் செய்த வேலையை காண்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நமக்கு இப்போ ரெண்டு விசை கொடுத்துருக்காங்களா? இந்த விசை இது எஃப் ஒன்று எடுக்க போகிறோம், இது எஃப் ஒன்று எடுக்க, சாரி, இது ஓஏ வெக்டர்னும் இது ஓபி வெக்டர்னு எடுக்க போகிறோம். இப்போ நமக்கு கொடுத்துருக்க இந்த 5 ரூட் 2ஐயும் 10 ரூட் 2, அதே போல் நமக்கு ரெண்டு சமன்பாடாக வந்து ரெண்டு வெக்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதை வச்சு தான் நாம் எஃப் வெக்டர் கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? அப்போது இது ஓஏ ஓபின்னு நம்ம எடுக்கும்போது இதை வச்சு எஃப் நம்ம கண்டுபிடிக்கணும், அதாவது ஃபோர்ஸ். அப்போது இதை நம்ம ஒன்று ஏ வெக்டர்னு எடுக்க போகிறோம், இன்னொன்று மாடுலஸ் ஆஃப் ஏ வெக்டர்னு எடுக்க போகிறோம். இதே போல் ஒன்று பி வெக்டர்னு எடுக்க போகிறோம், இன்னொன்று மாடுலஸ் ஆஃப் பி வெக்டர் அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? பார்க்கலாம். பாருங்கள், இப்போது கொஷினில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இந்த ஏ வெக்டருக்கு பார்த்தீங்களா, இதை வச்சு தான் நம்ம ஏ கேப் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஏ கேப் கண்டுபிடிக்கும் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா A cap equal A vector divide by modulus of A வெக்டரா, இதுக்கான ஃபார்முலா. அப்போது ஏ வெக்டர் என்ன எடுத்திருக்கோம்? 3 ஐ கேப் ப்ளஸ் 4 ஜே கேப் ப்ளஸ் 5 k cap divide by modulus of, அதே தான் ஏ வெக்டரும் மாடுலஸ் ஆஃப் 3 ஐ கேப் ப்ளஸ் 4 ஜே கேப் ப்ளஸ் 5 கே கேப். சரிங்களா? இது மாடுலஸில் எடுத்திருக்கோம். இப்போ இந்த மேலே கட்டம் அப்படி தான் வரும், அது ஒன்றும் பண்ண முடியாது. கீழே பார்த்தீங்கன்னா மாடுலஸ்குள்ளே, இப்போ மாடுலஸ்குள்ளே இருந்தால் அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். சரிங்களா? என்ன ஃபார்முலா? ரூட் ஆஃப், இப்போ ரூட் போட்டு x square plus y square plus z ஸ்கொயர்னு எழுதுவோமா? அதாவது இந்த முன்னாடி இருக்கிற கெழு மட்டும் எடுக்க போகிறோம். சரிங்களா? ஃபார்முலா படி ரூட் ஆஃப் 3 ஸ்கொயர் ப்ளஸ் 4 ஸ்கொயர் ப்ளஸ் 5 ஸ்கொயர், கெழுக்கு மட்டும் ரூட் போட்டு ஸ்கொயர் பண்ண போகிறோம்.
பாருங்கள், next 3 i cap plus 4 j cap plus 5 k cap. சரிங்களா? இப்போ மேலே கட்டம் இப்படி தான் வரும். கீழே பாருங்கள், ரூட்டில் இருக்கா? இப்போ ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்கொயர் பண்ணும்போது மூணு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ப்ளஸ் நாலு ஸ்கொயர், நாலு ஸ்கொயர் பண்ணால் நாலு இன்ட்டு நாலு 16ஆ? ப்ளஸ் அஞ்சு ஸ்கொயர், அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் அஞ்சு இன்ட்டு அஞ்சு 25. சரிங்களா? அப்போது 3 i cap plus 4 j cap plus 5 k cap divided by root of ஒன்பது, 16, 25. மூணும் ப்ளஸில் இருக்கா? ஒன்பதும் 16உம் கூட்டும் போது பாருங்கள், கூட்டினா நமக்கு 50ன்னு வருமா? அப்போது ரூட் ஆஃப் 50 ஈக்குவல் மூணு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் ப்ளஸ் அஞ்சு கே கேப் டிவைட் பை, இப்போ அஞ்சுக்கு ரூட் போடலாமா? ரூட் போடும்போது பாருங்கள், 50 டிவைட் பை அஞ்சால் போடலாம். ஒரு அஞ்சு அஞ்சு, மீ ஜீரோ, மீ அஞ்சால் போடலாம். ரெண்டு அஞ்சு 10, ரெண்டு அஞ்சு 10. அப்போ ரெண்டால் ஒரு ரெண்டு ரெண்டு. அப்போது ரூட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? இப்போ ரெண்டு அஞ்சு இருக்கிறதுனால காமனாக அஞ்சு வெளியே எடுத்துடலாமா? அப்போ மூணு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் ப்ளஸ் அஞ்சு கே கேப் டிவைட் பை அஞ்சு. இப்போ ரூட்டில் வந்து ரெண்டு மட்டும் இருக்குமா? அஞ்சு ரூட் ரெண்டு. இதுதான் நமக்கு ஏ கேப்க்கான ஆன்சர். சரிங்களா? இப்போ இதே போல் பி கேப் கண்டுபிடிச்சிடலாமா? பாருங்கள், இதை பக்கமாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸ்கேல் வச்சு லைன் போட்டு பாருங்க. அடுத்து பி கேப் ஈக்குவல் சேம் அதே ஃபார்முலா தான், B vector divide by modulus of B vector. பாருங்கள், இப்போ பி வெக்டர், பி வெக்டர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? கொஷின்லேயே கொடுத்துருக்கிறது 10 ஐ கேப் ப்ளஸ் ஆறு ஜே கேப் மைனஸ் எட்டு k cap divide by modulus of அதே சேம் தான், பி வெக்டர் 10 ஐ கேப் ப்ளஸ் ஆறு ஜே கேப் மைனஸ் எட்டு கே கேப். சரிங்களா? மேலே கட்டம் சேம் இதே போல் அப்படியே வரும். 10 ஐ கேப் ப்ளஸ் ஆறு ஜே கேப் மைனஸ் எட்டு கே கேப் டிவைட் பை மாடலஸில் இருக்கிறது ரூட்டில் மாற்றி எழுதுவோமா? ரூட்டில் எழுதும் போது x square plus y square plus z square. அப்போ இந்த கெழு மட்டும் நமக்கு ஸ்கொயரில் வரும். அப்போது ஸ்கொயரில் வரும்போது 10 ஸ்கொயர், இங்கே ப்ளஸ் ஆறு இருக்குது, ப்ளஸ் ஆறு ஸ்கொயர், இங்கே வந்து ப்ளஸ் மைனஸ் எட்டு இருக்குது. இந்த இடத்துல நமக்கு ப்ளஸ் ஃபார்முலா போய் நமக்கு ரெண்டுமே ப்ளஸ் தான் வரும். உள்ளே தான் மைனஸ் எட்டுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ மைனஸ் எட்டு ஸ்கொயர்.
சரிங்களா? இதை கரெக்டாக வாட்ச் பண்ணிக்கோங்க. ஈக்குவல் 10 ஐ கேப் ப்ளஸ் 6 ஜே கேப் மைனஸ் 8 K cap divide by root of 10 square பண்ணால் 10 இன்ட்டு 10 100-ஆ, ப்ளஸ் 6 ஸ்கொயர் பண்ணால் 6 இன்ட்டு 6 36, ப்ளஸ் மைனஸ் 8 ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் 8 இன்ட்டு மைனஸ் 8, மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். 8 8 8 64-ஆ? ஈக்குவல் 10 ஐ கேப் ப்ளஸ் 6 ஜே கேப் மைனஸ் 8 கே கேப் இப்படியே வரும். டிவைட் பை இதை கூட்டலாமா? கூட்டும் போது 100 ப்ளஸ் 36 136, 136 ப்ளஸ் 64 200. இப்போ ரூட்டில் 200ன்னு வருமா? அடுத்து பாருங்க, 10 ஐ கேப் ப்ளஸ் 6 ஜே கேப் மைனஸ் 8 கே கேப் டிவைட் பை இப்போ 200க்கு வந்து ரூட் போடணும். ரூட் போடும்போது 200 டிவைட் பை 10ஆல் போடலாமா? பாருங்க, 10 20, அப்போது 2 0. அப்போ 20 இன்ட்டு 10 200. அடுத்து இப்போ 10ஆல் போடலாம். 10 20, அப்போ 2 இன்ட்டு 10 20. அடுத்து பாருங்க, 2ஆல் போடலாம். ஓ ரெண்டு ரெண்டு. சரிங்களா? அப்போ உங்கள் ரூட்டில் என்ன வரும்? 10 இன்ட்டு 10 இன்ட்டு 2ன்னு வருமா? அப்போ 10 இன்ட்டு 10ன்னும் போது நமக்கு காமன்லேருந்து ஒரு 10 வெளியே எடுத்துடலாமா? எடுக்கும்போது 10 ஐ கேப் ப்ளஸ் 6 ஜே கேப் மைனஸ் 8 கே கேப் டிவைட் பை 10. ரூட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இருக்கும். 10 இன்ட்டு ரூட் 2. இது பி கேப்க்கான ஆன்சர். இப்போது ஏ கேப் இருக்குது, பி கேப் இருக்குது. இதை வச்சு நம்ம ஃபோர்ஸ் கண்டுபிடிக்கலாமா? ஃபோர்ஸ்னும் போது ஃபஸ்ட்டு இது F1, இது F2, ஏன் ரெண்டு இருக்குது. இப்போ F1 வெக்டர்னும் போது F1 vector first என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு கொஷின்லேயே? 5 ரூட்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, ஏன் 10 ரூட்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்களா? அப்போது ஃபஸ்ட்டு கூட 5 ரூட் 2 இன்ட்டு புள்ளி பெருக்கம் ஏ கேப். அதே போல் F2 பார்த்திங்கன்னா F2 vector equal அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 10 ரூட் ரெண்டு கொடுத்துருக்காங்களா? 10 ரூட் 2 இன்ட்டு பி கேப் பெருக்கணும். அப்போது ஃபஸ்ட்டு 5 ரூட் 2 இன்ட்டு ஏ கேப் கண்டுபிடிச்சிருக்கோம். 3 ஐ கேப் ப்ளஸ் 4 ஜே கேப் ப்ளஸ் 5 கே கேப் டிவைட் பை 5 into root 2.
அப்போது இந்த பெருக்கல் இருக்கிறதுக்கும் வகுத்தல் இருக்கிறதுக்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதி நமக்கு என்ன இருக்குது? மூணு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் ப்ளஸ் அஞ்சு கே கேப். இது எஃப் ஒன் வெக்டருக்கான ஆன்சர். அதே போல் பாருங்கள், எஃப் டூ 10 இன்ட்டு ரூட் ரெண்டு இருக்கா, இன்ட்டு பி கேப் என்ன கொடுத்துருக்காங்க? 10 ஐ கேப் நான் கண்டுபிடிச்சது ப்ளஸ் ஆறு ஜே கேப் மைனஸ் எட்டு கே கேப் டிவைட் பை 10 இன்ட்டு root ரெண்டு நம்ம கண்டுபிடிச்சது. உங்கள் பெருக்கல் இருக்கிறதுக்கும் வகுத்தல் இருக்கிறதுக்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு மீதி 10 ஐ கேப் ப்ளஸ் ஆறு ஜே கேப் மைனஸ் எட்டு கே கேப் வருமா? இது எஃப் டூ வெக்டருக்கான ஆன்சர். இப்போ எஃப் ஒன் இருக்குது, எஃப் டூ இருக்குது. இதை வச்சு எஃப் கண்டுபிடிக்கலாமா? ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா எஃப் வெக்டர் ஈக்குவல் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நமக்கு ஃபோர்ஸ் கிடச்சிருமா? அப்போது F one vector plus F two vector. சரிங்களா? எஃப் ஒன் வெக்டர்னா மூணு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் ப்ளஸ் அஞ்சு k cap plus F two என்ன? 10 ஐ கேப் ப்ளஸ் ஆறு ஜே கேப் மைனஸ் எட்டு கே கேப். ப்ளஸ் நம்ம அப்படியே வந்துடும். சப்போஸ் மைனஸில் வந்துச்சுன்னா தான் கொஞ்சம் பார்த்து எழுதணும். சரிங்களா? இப்போது மூணு ஐ கேப் ப்ளஸ் 10 ஐ கேப் கூட்டினா 13 ஐ கேப்னு வருமா? ப்ளஸ் நாலு ஜே கேப் ப்ளஸ் ஆறு ஜே கேப் கூட்டினா நமக்கு ப்ளஸ் 10 ஜே கேப்னு வருமா? ப்ளஸ் அஞ்சு கே கேப் மைனஸ் எட்டு கே கேப் கழிக்கணும். கழிச்சா மூணு வரும். பெரிய கணக்கு குறி பார்த்தீங்கன்னா மைனஸ் மைனஸ் மூணு கே கேப். இது எஃப் வெக்டருக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், டிஸ்பிளேஸ்மெண்ட் டி கண்டுபிடிக்கணும். டி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க, ரெண்டு வெக்டர் கொடுத்துருக்காங்களா? என்னென்ன? நாலு ஐ கேப் மைனஸ் மூணு ஜே கேப் மைனஸ் ரெண்டு கே கேப் கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ப்ளஸ் ஆறு ஐ கேப் ப்ளஸ் ஒன்று ஜே கேப் மைனஸ் மூணு கே கேப் கொடுத்துருக்காங்களா? அப்போது இதை வந்து ஓஏ வெக்டர்னும் இதை வந்து ஓபி வெக்டர்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, டி டிஸ்பிளேஸ்மெண்ட் இடப்பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா டி வெக்டர் ஈக்குவல் இதுக்கான formula OB vector minus OA வெக்டரா equal OP vector என்ன? ஆறு ஐ கேப் ப்ளஸ் ஒன்று ஜே கேப் மைனஸ் மூணு கே கேப். சரிங்களா? அடுத்து மைனஸ் இந்த டேர்மில் தான் கரெக்டாக பார்த்து போடணும். ஓஏ என்னது? நாலு ஐ கேப் ப்ளஸ் ஒன்று ஜே கேப் மைனஸ் மூணு கே கேப்.
சரிங்களா? இப்போ 6 ஐ கேப் ப்ளஸ் 1 ஜே கேப் மைனஸ் 3 கே கேப் அப்படியே வரும். இந்த மைனஸ் உள்ள பெருக்கும் போது plus into minus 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 4 i cap plus into minus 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 1 j cap minus into minus plus plus 3 k cap. இப்போது ப்ளஸ் 6 ஐ கேப் இருக்குது, மைனஸ் 4 ஐ கேப் இருக்கா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போது 2 ஐ கேப்னு வருமா? அடுத்து பாருங்க, minus plus j cap minus j cap. இப்போது கழிக்கணும். கழிக்கும் போது அடுத்து பாருங்க, இப்போ இந்த பார்த்தீங்கன்னா நமக்கு மைனஸ் 3 மைனஸ் 3 ஜே கேப், இங்கே மைனஸ் 2 கே கேப். சரிங்களா? அப்போது வரும்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மாற்றும் போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் இங்கே ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் 3 ஜே கேப்னு வரும். Minus into minus plus plus 2 k cap. சரிங்களா? அப்போது ப்ளஸ் ஜே கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் கூட்டலாமா? கூட்டினா ப்ளஸ் 4 ஜே கேப், அடுத்து ப்ளஸ் சாரி மைனஸ் 3 கே கேப், அடுத்து plus 2 k cap, plus into minus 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 1 k cap. இது டிஸ்பிளேஸ்மெண்ட் டி வெக்டருக்கானது. சரிங்களா? இப்போது நம்மக்கிட்ட ஃபோர்ஸும் இருக்குது, டிஸ்பிளேஸ்மெண்ட்டும் இருக்குது. இப்போ வந்து ஆட் பண்ணலாமா? ஆட் பண்ண பாருங்க. அப்போது விசை செய்த மொத்த வேலை W equal F vector dot D vector புள்ளி பெருக்கத்தில் போட போகிறோம். இப்போ எஃப் வெக்டர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இப்போ ஆட் பண்ணும்போது 13 ஐ கேப் ப்ளஸ் 10 ஜே கேப் மைனஸ் 3 கே கேப். சரிங்களா? அடுத்து பாருங்கள், புள்ளி பெருக்கணும் போது பெருக்கணும். டாட் டி எட்டு என்ன பிடிச்சிருக்கோம்? 2 ஐ கேப் ப்ளஸ் 4 ஜே கேப் மைனஸ் 1 கே கேப். இப்போது இதனுடைய கெழு மட்டும் நம்ம எடுத்து பெருக்க போகிறோம் புள்ளி பெருக்கத்தில். 13 இன்ட்டு 2, அடுத்து ப்ளஸ்ஸு 10 இன்ட்டு 4, அடுத்து பாருங்கள் மைனஸ் 3 இன்ட்டு இதுமாரி ஒன்று தான் அர்த்தம், மைனஸ் 1. அப்போ 13 இன்ட்டு 2 பெருக்கும்போது நமக்கு 26ன்னு வருமா? அடுத்து ப்ளஸ் 10 இன்ட்டு 4 40, அடுத்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 3 இன்ட்டு 1 3. ஆட் பண்ணும்போது பாருங்கள், கூட்டினா நமக்கு 69? அப்போது சரி, இது மொத்த வேலை பார்த்தீங்கன்னா 69, 69 அலகுகள். சரிங்களா? ஃபைனல் ஆன்சர் பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.